ரணிலின் மற்றுமொரு மோசடி, அரசு கையகப்படுத்திய 5 ஏக்கர் காணி. கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு ஜனாதிபதி முன்மொழிந்துள்ள ஐந்தாவது நபர். இலங்கையில் நெகிழ்ச்சி செயல், வறுமையிலும் நேர்மையில் உச்சம் தொட்ட மூதாட்டி. மட்டக்களப்பில் மாயமான இளைஞன் சடலமாக மீட்பு. முறைப்பாடு செய்ய சென்ற நபரை கொடூரமாக தாக்கிய போலீசார், மாயமான பெருந்தொகை பணம். பயங்கரவாத தடை சட்டம் நீக்குவதாக வாக்குறுதி, அனுரவுக்கு எதிராக கொழும்பில் ஆர்ப்பாட்டம். மாணவனின் சர்ச்சைக்குரிய காணொளி தொடர்பில் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. திருகோணமலை வைத்தியசாலையில் சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கும் பிக்குகள், சர்ச்சையை கிளப்பும் சிவில் அமைப்புகள். முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ தொடர்பில் நீதிமன்றின் உத்தரவு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மோசடியாக வழங்கிய 5 ஏக்கர் காணியை அரசு திரும்ப பெற்றுக்கொண்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க ஆட்சியில் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சின் கீழுள்ள விகாரகல தோட்டத்துக்கு சொந்தமான 5 ஏக்கர் காணியை விடுமுறை விடுதி கட்டுவதற்காக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்துக்கு குத்தகை அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது. இந்த காணி உரிய நடைமுறைகள் பின்பற்றப்படாமல் கைமாற்றப்பட்டுள்ளது. மேலும் குத்தகை நிபந்தனைகளும் மீறப்பட்டதால் காணியை மீள கையகப்படுத்தும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த காணி 24 5ஆம் மாதம் 2023 அன்று குத்தகை பத்திரம் மூலம் 30 வருட காலத்துக்கு அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்துக்கு மாற்றப்பட்டுள்ளது. ஏக்கருக்கு சுமார் 50,000 ரூபாய் மதிப்பீட்டில் குத்தகைக்கு விடப்பட்ட இந்த காணி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் குத்தகை விதிமுறைகளை பூர்த்தி செய்ய தவறியமையால் சமீபத்தில் பெருந்தோட்ட கைத்தொழில் அமைச்சினால் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த காணி அமைந்துள்ள பகுதி தியலும நீர்வீழ்ச்சி உட்பட பல முக்கிய சுற்றுலா தலங்களுக்கு அருகில் அமைந்துள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது.
தென்னிலங்கையில் அதிர்ஷ்ட லாப சீட்டு விற்பனை செய்யும் ஏழை தாயின் நேர்மை இன்று நாடு முழுவதும் பேசும் பொருளாக மாறியுள்ளது. களுத்துறை புலாத்சிங்கள பகுதியைச் சேர்ந்த 70 வயதுடைய கீதா காந்தி கோட்டகொடை என்ற பெண்ணின் செயற்பாடு சமூக வலைதளங்களில் அதிகம் பேசப்பட்டு வருகின்றது. குறித்த பெண் 20 ஆண்டுகளாக லொத்தர் சீட்டு விற்பனையில் ஈடுபட்டு வருகின்றார். முன்பு தேநீர் கடை நடத்தி வந்த அவர் போக்குவரத்து மாற்றங்களினால் வாழ்வாதாரத்தை இழந்து இன்று வீதியோரத்தில் லொத்தர் சீட்டு விற்பனை செய்து வருகின்றார். நாளாந்தம் முகவர் நிலையத்திலிருந்து சீட்டுகளை கொள்வனவு செய்து விற்பனை செய்து வருகின்றார். அவ்வாறு விற்கப்படாத சீட்டுகளை திரும்பி ஒப்படைக்க முடியாது. இதனால் ஏற்படும் நஷ்டத்தை அவரே ஏற்க வேண்டும். இந்த நிலையில் கடந்த 5 ஆண்டுகளாக மோல்காவ பிரதேசத்தைச் சேர்ந்த லலித் பின்னகுடை என்ற இளைஞர் வயதான பெண்ணுக்கு உதவும் நோக்கில் அவரிடம் மிஞ்சும் அனைத்து லொத்தர் சீட்டுகளையும் தினமும் விலை கொடுத்து கொள்வனவு செய்துள்ளார். சம்பவத்தன்று மாலை விற்பனை செய்யப்படாத எஞ்சியிருந்த 50 சீட்டுகளை வாங்குவதாக லலித் உறுதியளித்திருந்தார். இரவு குலுக்கல் முடிவுகள் வெளியான போது அந்த 50 சீட்டுகளில் ஒரு சீட்டுக்கு 2 லட்சம் ரூபாய் பரிசு விழுந்திருப்பதை கீதா அறிந்து கொண்டார். இந்த நிலையில் அடுத்த நாள் காலையில் கடைக்கு வந்த தனக்கு உதவும் இளைஞனுக்கு பரிசு கிடைத்திருப்பதை அறிவித்துள்ளார். மிகவும் ஏழ்மையான நிலையில் லொத்தர் சீட்டுகளை விற்பனை செய்து வரும் குறித்த பெண் நேர்மையாக இளைஞரிடம் லொத்தர் சீட்டினை வழங்கியுள்ளார். கீதா பாட்டியின் நேர்மையை கண்டு வியந்த லலித் தனக்கு கிடைத்த 2 லட்சம் ரூபாய் பரிசில் 50,000 ரூபாயை அந்த இடத்திலேயே வயதான பெண்ணுக்கு வழங்கிய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது வெற்றிடமாக உள்ள கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றொரு பெயரை முன்மொழிந்துள்ளதாக நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு சபை நாளை கூட உள்ளதாகவும் இது தொடர்பாக இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். கிரியுல்ல போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ய சென்ற நபர் ஒருவர் போலீசாரால் கடுமையாக தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் குறித்த நபர் வைத்திருந்த பணத்தொகையும் காணாமல் போயுள்ளது. கடந்த 24ஆம் தேதி இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் தொடர்ந்து 5 நாட்கள் அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் கடந்த 24ஆம் தேதி குறித்த நபர் தன்னுடைய தம்பிக்காக மற்றொரு தரப்பினருக்கு எதிராக முறைப்பாடு செய்வதற்காக கிரியுல்ல போலீஸ் நிலையத்துக்கு சென்றுள்ளார். இதன்போது அவருடைய பணப்பையில் 30,000 ரூபாய் பணமும் இருந்துள்ளது. இந்த நிலையில் அங்கிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடுமையான போதையில் இருந்ததாகவும் முறைப்பாடு செய்ய சென்ற தன்னை போதைப்பொருள் வியாபாரி என கூறி முறைப்பாட்டினையும் எடுக்காமல் கடுமையாக தாக்கியதாகவும் பாதிக்கப்பட்ட நபர் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது 2 மகன்கள் உட்பட ஐவரை எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 13ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க வத்தளை நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. லங்கா சதொச நிறுவனத்துக்கு சொந்தமான லொரி உட்பட பல வாகனங்களை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பில் ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோவின் மகன் ஜொஹான் பெர்னாண்டோ போலீஸ் நிதி குற்றப்புலனாய்வு பிரிவினரால் டிசம்பர் 30ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார்.
மட்டக்களப்பு களுவங்கேணி கடற்பரப்பில் தோணி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் காணாமல் போயிருந்த 21 வயதுடைய இளம் மீனவர் இன்று காலை சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சடலமாக மீட்கப்பட்டவர் களுவங்கேணி ஓட்வாடி வீதியைச் சேர்ந்த 21 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு 5 தேரர்களில் சிலர் சிறையில் அடைக்கப்பட்டு சிலர் உடல்நலக்குறைவால் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள பிக்குகள் சங்கிலியால் கட்டப்பட்ட நிலையில் இருப்பதாக சிவில் அமைப்புகள் தெரிவிக்கின்றன. கடலோர பாதுகாப்பு திணைக்களத்துக்கு திருகோணமலை விகாரை தொடர்பில் மகஜர் ஒன்றை கையளிக்க இன்று வந்திருந்த சிங்கள பௌத்த சிவில் அமைப்புகளின் கூட்டமைப்பு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளனர். கொழும்பில் உள்ள ஒரு பிரபல ஆண்கள் பாடசாலையைச் சேர்ந்த ஒரு மாணவர் மற்றும் பெண் ஆசிரியைகளின் சர்ச்சைக்குரிய காணொளி தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த ஆண்கள் பாடசாலை தொடர்பில் சமூக வலைதளங்களில் பரவி வரும் சர்ச்சைக்குரிய சம்பவம் குறித்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவவ அக்கல்லூரியின் அதிபருக்கு உத்தரவிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதாக கூறி ஆட்சிக்கு வந்த அனுர அரசாங்கம் தற்போது சிங்கம் போன்ற கொடிய முகத்துடன் புதிய பயங்கரவாத தடை சட்டத்துக்காக வரைப்பை வெளியிட்டுள்ளது. இவ்வாறு உருவாக்கப்பட்ட புதிய பயங்கரவாத தடுப்புச் சட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று கொழும்பு நீதி அமைச்சுக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிவில் செயற்பாட்டாளர்கள், சிவில் அமைப்புகள், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள், அருட்தந்தை சக்திவேல் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர்.